ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, கோவிந்தா கோவிந்தா. கூட்டத்தை பாருங்க, எப்பா செம கூட்டங்க. கோவிந்தா கோவிந்தா. கேசவன் திலகா ஓம் நமோ நாராயணா சொல்லிக்கிறாங்க. ஓம் நமோ நாராயணா, கோவிந்தா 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 கோவிந்தா. சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு விட்டது நண்பர்களே. அந்த காட்சியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஓம் நமோ நாராயணா, கோவிந்தா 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 கோவிந்தா. திருக்கோவிலுடைய முக்கிய புள்ளிகள் எல்லாமே வந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பெருமாளை தூக்கிட்டு இருக்கிறாங்க. கோவிந்தா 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 கோவிந்தா. ஜெய் ஸ்ரீராம் கோவிந்தா கோவிந்தா சொல்லிக்கிறாரு. செந்தில் டிஎன் கோவிந்தா கோவிந்தா சொல்லிருக்காரு. பாத்து பாத்து பாத்துங்க, பொறுமை பொறுமை பொறுமை, கூட்டம் வந்துருச்சுங்க. ஓம் நமோ நாராயணா, கோவிந்தா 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 கோவிந்தா. கூட்டம் செம கூட்டம், செம கூட்டம், செம கூட்டம் இருக்குங்க. பெருமாள் கூட்டத்துல திக்கு முக்காடிட்டு இருக்கிறாங்க. அங்க பாருங்க கூட்டத்தை. எப்பா கடைசியில உள்ள போறது கூட வாய்ப்பு இல்லாம ஆகி போயிடுச்சுங்க. கோவிந்தா கோவிந்தா. சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு விட்டது. அந்த காட்சியை தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. கோவிந்தா கோவிந்தா. அங்க பாருங்க, பெருமாளுக்கு வந்து பூஜை நடைபெற உள்ளது. அந்த பூஜை நடைபெற காட்சியை பார்க்க போறோங்க. இங்க பாருங்க, சொர்க்கவாசல் வழியா வந்துட்டாரு பெருமாள். கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டங்க அந்த பக்கம். ஏப்பா உள்ள வர்றதுக்குள்ளே முடியலீங்க. இப்ப பாருங்க, பெருமாளுடைய நம்மாழ்வாருக்கு வந்து சிறப்பான இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாகராஜன் கே உலகளந்த உலகுக்கு நாடி ப்ரோ, உங்களுக்கு நன்றி ப்ரோவா? சாரி சாரி ப்ரோ சாரி, உங்களுக்கு நன்றி ப்ரோ, உங்களுக்கு நன்றி. அப்புறமா வந்து கேசவன் திலகா வந்து நன்றி அண்ணா சொல்லிக்கிறாங்க. நன்றி அக்கா. பாருங்க, பெருமாளுடைய இன்னும் சில நொடிகள் வந்து நம்ம பெருமாளுக்கு வந்து இப்ப வந்து பூஜை நடைபெற உள்ளது. அந்த காட்சியை இப்ப நாங்க பார்க்க போறீங்க. அந்த பூஜை நடைபெற்று விட்டு சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. கூட்டத்துல தள்ளி அப்பா சுவாமி. ஓம் நமோ நாராயணா, கோவிந்தா கோவிந்தா. திருக்கோவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள்லாம் வந்து கோவில் வந்து தூக்கி இருக்கிறாங்க.
விஜயராஜ் thanks bro சொல்லியிருக்கிறாருங்க, thanks. அப்புறமா வந்து டி வெங்கடேசன் துரை, மண்ணளந்த மா மண்ணளந்த மாயனின் திவ்ய தரிசனம் காண்பித்த உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்க இதை பார்த்தது எங்களுக்கு சந்தோஷங்க. தயவுசெய்து அந்த வீடியோவை ஷேர் பண்ணா இன்னும் சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு நான் கோடான கோடி நன்றிகள் வந்து சொல்லுவேங்க. டி வெங்கடேசன் துரை அவர்களே, நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நான் என்னுடைய சார்பாக கோடான கோடி நன்றிகள். பாருங்க, Ramakrishna Ram, hi bro, hi hi. கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குங்க. பாபா இந்த பக்கம் பாருங்க, கூட்டம் திறக்கப்பட உள்ளது. அந்த பக்கம் பாருங்க கூட்டம். கூட்டத்தை கட்டுப்படுத்துறது காவல்துறை அதிகாரினால முடியாத விஷயமா இருக்குங்க. எஸ் ஸ்ரீராம், நேரலைகள் எங்களுக்கு உலகளந்த பெருமாளின் சொர்க்க வாசல் சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து தங்களுக்கு நன்றி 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 சொல்லியிருக்கிறாங்க. எஸ் ஸ்ரீராம், தங்களுக்கும் எங்களுடைய திருக்கோயில் மக்கள் முகநூல் சார்பாக நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா ஐயருங்களுமே வந்து இங்கே இருக்கிறாங்க. கார்த்திகேயன் கே கார்த்தி கோவிந்தா கோவிந்தா சொல்லியிருக்கிறாருங்க. கோவிந்தா கோவிந்தா, இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கட்டுங்க. பெருமாளுடைய பூஜை நடைபெற்று விட்டது.